Use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
அப்போ நான் ஒரு ஆப் சொல்றேன், அதுதான் போலோ ஆப். முதல் பலன், கிட்ட இருக்கிற கெய் பசங்க கூட தினமும் பேசலாம். ரெண்டாவது பலன், உங்க நம்பர் கொடுக்காமலே போட்டோ ஷேர் பண்ணாமலே சேட் பண்ணலாம். மூன்றாவது பலன், உங்க போட்டோவை யாரும் ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது.
கெய் பையன்கள் பிடிக்குமா? யாருக்கும் தெரியாம உங்களுக்கு அருகிலே இருக்கிறவர்களோட பேசுங்க. மீட்டிங்கும் செட் பண்ணிக்கலாமா.
இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்க என்னோட வயதில் இளைய தாய்மார்கள், தகப்பன்மார்கள், பெற்றோர்கள், மிக மிக குறிப்பாக ஆண் பிள்ளை வைத்திருக்கவங்க, பெண் பிள்ளை ஒரு 14 வயசுல இருந்து ஒரு 20 வயசுக்குள்ள உங்கள் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன அந்த கேட்டகரியில் உள்ளவங்க மட்டும் என்ன பண்ணுங்க, பெற்றோர்கள் இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. அப்படி பார்க்காம விட்டீங்கன்னா லாஸ் எனக்கு கிடையாது, உங்களுக்கு தான். என்ன விளம்பரம்? நீங்களும் யூடியூப்பை தள்ளும்போது இந்த மாதிரி என்ன இருக்கும், அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கும். ஓரின சேர்க்கையாளர்கள், Gay boys, ஆண்கள் ஆண்கள், பெண்கள் பெண்கள். இதுக்கான காரணம் என்ன? நம்ம பிள்ளைகள் இந்த மாதிரி ஓரின சேர்க்கையாளர்களாக மாறுறதுக்கான அதை எப்படி தடுக்கிறது பெற்றோர்களாகிய நீங்களும் நானும் அப்படின்றத இந்த வீடியோவில் என்ன பண்ணுவோம் தெளிவாக உங்களில் ஒருவனா, உங்களுக்கு எப்படி ஆம்பளை பையில இருக்காங்களோ அதே மாதிரி எனக்கும் ஒரு பையன் இருக்கான். உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இருக்கா, எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லை. ஆக மொத்தத்தில் உங்களில் ஒருத்தனா என்ன பண்ணுறேன், பேசுகிறேன். இந்த மாதிரி சப்ஜெக்டுகளை யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அருவருப்பாக நினைப்பாங்க. அந்த அருவருப்பாக நினைக்கக்கூடியது தான் மிகப்பெரிய அசிங்கம், அவமானம். இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் வீட்டு பிள்ளையாகட்டும், என் பையனாகட்டும், என் பொம்பளை பிள்ளையாகட்டும், ஆம்பளை பையன் போய் ஒரு பொம்பளை பிள்ளைய கூப்பிட்டு வந்துட்டேன், என்னை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னா அந்த பிள்ளை எந்த ஜாதிகார பிள்ளையா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எந்த மதத்துக்கார பிள்ளையா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வரதட்சணை ரொக்கம் எதுவும் தேவையில்லப்பா, அப்பங்காரனாகிய நான் என்ன பண்ணுறேன், அந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்து கூட உனக்கு தாலி கட்டி வைக்கோம்ல. அதே நம்ம வீட்டு பயிலுவ ஒரு 800 ஒரு பயலை கூப்பிட்டு வந்துக்கிட்டு எனக்கு இவனை கல்யாணம் பண்ணி வைங்க டேடின்னா, அதோட நம்ம வாழ்க்கையில என்ன சொல்றது, பெற்றோர்களாகிய நம்ம இருந்தும் இறந்தவர்கள், செத்த போனோம், ஏதோ வாழ்றேன் பிரதர், அந்த மாதிரி என்ன பண்ணுவோம் நம்ம பிள்ளைகளால. அப்போ என்ன காரணம்? ஒரு எத்தனை வருஷம் இருக்கும், ஒரு 10 வருஷம் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடிக்கு கல்யாணம் நடக்குது, நல்லா கிராண்டா. அந்த மணமேடையிலேயே வச்சு மாப்பிள்ளை என்ன பண்ணுறாப்புலன்னா டான்ஸ் ஆடுறாப்புல. நீங்களும் நிறைய கல்யாண வீடுகளில் போயிருப்பீங்க, இந்த மாப்பிள்ளை நடனம் ஆடுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பொண்ணு அடக்க உடக்கமாக என்ன பண்ணுறா, மேடையில் நிற்கிறா.
அப்பவுமே வந்து அந்த மாப்பிள்ளையோட நண்பர்கள் அப்படின்ட்டு ஒரு சில கூட்டம், அந்த கூட்டங்களை பார்க்கும்போதே ஒரு சந்தேகம், ஒரு மாதிரி ஒரு நெருடல் அங்கே இருந்த ஒரு சிலருக்கு இருந்துச்சு. டான்ஸ் ஆடலாம் ஓகே, எப்படி சொல்றதுன்னா இந்த ஜோடி போட்டு ஆடுவாங்க தெரியுமா, ஒரு ஆணும் பெண்ணும் ஆடுறாங்க ஓகே, ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு சினிமா பாட்டை போட்டு ஆடுறாங்க, அதே பாட்டுக்கு ஒரு ரெண்டு ஆம்பளை பயிலுவ கெட்டி பிடிச்சிக்கிட்டு என்ன பண்றான், அப்போ கல்யாண மாப்பிள்ளையும் ஆடுறார். அப்போ அங்கே இருந்தவங்கெல்லாம் கேட்டாங்க, ஏங்க அவங்க பெரிய வசதிங்க, பணக்கார குடும்பம், அவங்கக்கிட்ட நம்ம பொண்ணை கொடுக்கறது எப்பா நம்ம பண்ண புண்ணியம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க. அப்புறம் கல்யாணம் முடியுது, எல்லாம் மொய் கொடுக்குறாங்க, சாப்பிட்டு சொந்தக்காரங்கெல்லாம் போயிட்டாங்க, நண்பர்கள்லாம் அவங்க வீட்டுக்கு போயாச்சு. அப்புறம் ஒரு வருஷம் அந்த பொண்ணு கவலை கண்ணீரோட, என் வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, என்ன டார்ச்சர் பண்றாரு, என்னை தினமும் என்ன பண்றாரு, என்கிட்ட சண்டை போடுறாரு, என்னை துன்புறுத்துறாரு அப்படின்ட்டு நானும் போயிருந்தேன். அந்த புள்ளைய போட்டு அடிக்கிறது அந்த மாதிரி. அப்போ நம்ம திருநெல்வேலிக்காரங்க தூத்துக்குடியெல்லாம் உங்களுக்கே தெரியும் இல்லையா, பொம்பளை புள்ள மேலையால கை வைக்கா, பொம்பளை புள்ள மேலே கை வைக்கான்னு என்ன பண்ணுவோம், அடிச்சு விடுவோம். அந்த மாதிரி அந்த மாப்பிள்ளை என்ன பண்ணியாச்சு, காலையில் 7 மணிக்கு, 7 மணி இல்லை, நாங்கள் 6 மணிக்கெல்லாம் போயிட்டோம். அவன் அப்பந்தான் ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு எலும்ப கூட இல்லை, தூக்கத்தில் இருந்தவனை அப்படியே வச்சு நொங்கு நொங்கு நொக்கி அவன் ரெஸ்ட் ரூம் கூட போக விடலை, அடிச்சாச்சு. அடித்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க 100க்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அடி கொடுத்த எங்களெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. பெரம்பூர் போலீஸ் ஸ்டேஷன் சென்னையில் ஒரு நாள் ஃபுல்லாக உட்கார வச்சுட்டாங்க. அவன் போய் எங்களை குண்டாசுன்னு சொல்லி என்ன பண்ணிட்டான், குண்டா இருக்கிறவங்க எல்லாம் குண்டாசா, சரி ரவுடிகள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டான், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். சரி அது ஓகே விடுங்க, ஒரு பொண்ணுக்காக நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி ஓகே. ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டேஷனில் உட்காந்துட்டு அப்போ அந்த மாப்பிள்ளைய அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா கவுன்சிலிங் எடுக்கிறாங்க. என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொன்ன தகவல்கள் ரொம்ப ரொம்ப திடுக்கிடும். என்ன இருந்துச்சுன்னா, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஹனிமூன் போயிருக்காங்க, சிம்லா, மணாலி, அந்த என்னது எருமை மாட்டு மேலே அங்கே அந்த அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க தெரியுமா, மணாலி, அந்த மாதிரியெல்லாம் நல்லா தான் கணவன் மனைவி.
ஆனா நைட் ஆனா என்ன பண்ணிடுறது, ஏதாவது ஒரு சண்டை, ஏதாவது ஒரு சண்டை. நீ அப்போ நம்ம ஹனிமூன்ல போகும்போது நீ அதை பண்ணிய இதை பண்ணினிய, ஏதோ ஒரு சண்டையை போட்டுட்டு ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிருக்காங்க. யாரு? இவரோட ஃப்ரெண்டு, அந்த மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டும் போயிருக்காங்க. ரெண்டு பேரும் தன்னோட மனைவிமார்களை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல போய் என்ன பண்ணிடுறது, யாரு? ரெண்டு ஆண்களும் நண்பர்கள். இந்த ஃப்ரெண்டு இவங்களுக்கு இந்த பெண்களுக்கு ஒண்ணுமே புரியாது. எதுக்கு நான் காலையில வர நல்லா தானே இருந்தாங்க, நைட் ஆனா என்ன பண்றாங்க, சண்டை போட்டு நம்ம ஏதோ தப்பு பண்ணிவிட்டோம் போல இருக்கு. அப்புறம் திரும்ப மறுநாள் சரி நேற்று சண்டையெல்லாம் மறந்துடுவோம், இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், வாங்க நல்லா ஊர் சுற்றி பார்ப்போம், ஹனிமூனை என்ஜாய் பண்ணுவோம். திரும்ப நைட்டு ஏதோ ஒரு சண்டை போட்டு என்ன பண்றது, பொஞ்சாதிமார்களை ரூம்ல விட்டுட்டு இவங்க ரெண்டு பேர் போய் ஒரு ரூம்ல போய் இந்த ஆம்பளை பயிலுவ தங்கிடுறது. அப்புறமும் ஹனிமூன்லாம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமும் நார்மலான வாழ்க்கையிலையும் என்ன இல்லை, தாம்பத்தியம் இல்லை. ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் வாரான், ரெண்டு பேரும் போய் என்ன பண்றாங்க, கதவை பூட்டிக்கிட்டு உள்ள கிடக்காங்க. அப்போ அவங்க ஓரின சேர்க்கையாளர்கள். அப்போ அந்த ஸ்டேஷன்ல வச்சு அந்த பொண்ணு சொல்லிட்டா. சொன்னதுக்கு அப்புறமா இவனை கூப்பிட்டு என்ன பண்றாங்க, அந்த மாப்பிள்ளையை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ஆமாங்க நாங்கள் ஓரின சேர்க்கையாளர், Gay boys தான். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு அது தப்பாவே தெரியல. அதாவது இப்போ எப்படி சொல்றது, இப்போ இல்லை நீ என்ன ஒரு பொம்பளை பிள்ளை கூட போய் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம வீட்டு பயிலுவல அது எப்படி தப்பா இல்லையோ, ஒரு ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளை கிட்ட தான் பேசுவான். இவங்க நான் ஒரு ஆம்பளை பையன் கூட என்ன பண்றேன், என்னோட தாம்பத்தியத்தை பகிர்ந்துக்கிறேன். என்னொன்னு என்ன தெரியுமா, அந்த பையன் கேட்டான் இன்ஸ்பெக்டரை பார்த்து, இன்ஸ்பெக்டர் ஐயாவை பார்த்து, நீங்கெல்லாம் எப்படிங்க உங்க பொஞ்சாதின்ற ஒரு பொம்பளையோட போய் என்ன பண்றீங்க, படுக்கிறீங்க, கேவலமா இல்லையா உங்களுக்கு, அசிங்கமா இல்லையா? இன்ஸ்பெக்டர் ஐயா ஒரு நிமிஷம், ஐயோ நம்ம ஒருவேளை தவறான உறவுல இருக்குமோ, நம்ம எப்படி ஒரு ஆண்களோட ஒரு ஆண் தாம்பத்தியத்துல ஈடுபடுறது அருவருப்பா நினைக்கிறோமோ, ஒரு பெண் ஒரு பெண்ணோட தாம்பத்தியத்துல ஈடுபடுறத அருவருப்பா நினைக்கிறோமோ, அதை இந்த Gay boys group என்ன பண்றாங்கன்னா, நீங்க எப்படிங்க ஒரு பொண்ணு கூட போய் அதுவும் சை அசிங்கமா இல்லை அப்படின்னு நம்மளை பார்த்து காரி துப்புறானுங்க அந்த Gay boys group. நம்மளுக்கே ஒரு நிமிஷம் என்ன ஆயிருது, ஐயோ நம்ம தெரியாம பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டோமோ, நம்மளும் ஆம்பளை பிள்ளைகளோட தான் கல்யாணம் பண்ணியிருக்கணுமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவனுங்க மூளை என்ன இருக்குன்னா அவ்வளோதான். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புல இருந்து வர்றது கிடையாது. அதாவது இவங்க இருக்காங்க இல்லைங்களா, தேர்ட் ஜெண்டர் அக்காமார்கள் அவங்கெல்லாம் வந்து பிறப்புல இருந்து, அப்படி இல்லைன்னா இடையில கூட அது இயற்கை, மூன்றாம் பாலினத்தவர். ஆனால் இந்த Gay boys group வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மூன்றாம் பாலினத்தவர் மாதிரி அது இயற்கை கிடையாது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பெற்றோர்களாகிய நீங்களும் நானும் நம்ம தான் காரணம். குரூப்பாக சேர்ந்து நம்ம பசங்க ஒரு 14 வயசு தாண்டும் போது சுத்துறானுங்கன்னு வச்சிங்களேன். இல்லை எங்கே இருக்க, இன்னும் வீட்டுக்கு வரல, டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லை எங்கே இருக்க, வீட்டுக்கு வரல, சினிமா தேட்டரில் இருக்கேன். இல்லை எங்கே இருக்க, வீட்டுக்கு வரல, ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு 4-5 நண்பர்களோட சேர்ந்து பழகிறவங்க கிட்ட மேக்சிமம் இந்த ப்ராப்ளம் ஆரம்பிக்காது. இந்த ஒரே ஒரு பையன் கூட பழகிட்டு இருப்பான் பாருங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க பெற்றோர்கள் உங்க பையன்கிட்ட கேட்டா, என் பையனுக்கு ஃப்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் தான். அதுதான் வெரி வெரி டேஞ்சர். என்ன, ஒரு 12-13 வயசுக்கு மேல இயற்கை என்ன ஆகும், விரல் இப்படி இருக்கு இப்படி இருக்கு, அந்த விரல் ஏதோ ஒரு சூழ்நிலையில இப்படி ஆகும். ஏன் ஆகுதுன்ட்டு அந்த வயசுல உள்ளவங்களுக்கு தெரியாது. ஆம்பளை பயிலுகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகள் வயசுக்கு வந்துருச்சு, ஊரை கூப்பிட்டு என்ன பண்றோம், தாய் மாமா வந்து சீர்சனத்தையெல்லாம் செஞ்சுட்டு தாவணி கட்டி போட்டோ எடுத்து புடவை கட்டி அழகு பார்க்கும். ஆனால் ஆம்பளை பயல்களுக்கு அந்த வயசுக்கு வர காலத்துல ஏன் நம்மளோட உடம்புல இவ்வளோ நாள் இப்படி இருந்தது ஏன் இப்படி ஆகுது, அப்ப ஏதோ இதுல ஏதோ பிரச்சனை இருக்கோ, நம்மளுக்கு ஏதோ வியாதி வந்துருச்சோ அப்படின்ட்டு என்ன பண்றது, அதை பெற்றோர்கள்கிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா பெற்றோர்கள்கிட்ட போயிட்டு அம்மா அப்பா அதை பாருங்க, என் காது இவ்வளோ நாள் இப்படிதான் இருந்துச்சு, ஆனா இப்போ என்ன ஆகுது, என் காது இப்படி ஆகி போச்சுன்னா ஓகே, வெளியே உள்ள உடல் உறுப்புகளை காமிச்சு சொல்லலாம், என் விரல் இப்படி இருந்துச்சு இப்போ இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஆனா தன்னோட பிரைவேட் பார்ட்டை பத்தி என்ன பண்ண முடியாது, அம்மா அப்பா கிட்ட அதுக்கான டவுட்டை கேட்க முடியாது. அப்படியே டவுட்டு கேட்டாலும் அம்மா அப்பா ஐயா நீங்களும் நானும் சொல்லுவோமா, கம்பெனி கடலை கேவலமா வந்து பேசிக்கிட்டு அப்படிதான். அப்போ அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அந்த வயசுல 12 வயசுல இருந்து ஒரு 14 வயசுல இருந்து அதான் ஆரம்ப ஸ்டேஜ். யாருக்கிட்ட கேட்பான் அப்படின்னா குரூப்பா இருக்கிற நண்பர்கள்கிட்ட கேட்க மாட்டான். அசிங்கமா நினைப்பான், அவமானமா நினைப்பான். ஒருவேளை நம்மளுக்கு மட்டும்தான் அந்த வியாதி இருக்கோ, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லையோ அப்படின்ட்டு. அப்ப தனியா இருக்கிற நண்பன்கிட்ட என்ன பண்ணுவான், டேய் எனக்கு இந்த மாதிரி என்ன ஆகுது, என்னோட ஒரு மாதிரி ஆகுதுடா, அந்த இடத்த எனக்கு கை வைக்கணும்னு தோணுது, இல்லை வேற யாராவது கை வைக்கணும்னு எனக்கு தோணுது. இந்த தனியா இருக்கிற பையில என்ன பண்ணுவான், அவன் சொல்லுவான், அவன் நண்பன், எனக்கும் அப்படிதான்டா இருக்கு, எனக்கும் அப்படிதான் இருக்கு. அப்ப இது என்ன, ரெண்டு பேரும் மாறி மாறி என்ன பண்ணுவான், ஒருத்தன் மாத்த ஒருத்தன் பிடிச்சி பார்ப்பான். இதுதான் இதுல ஆரம்பிக்கக்கூடியதான். அப்ப பெற்றோர்களாகிய நீங்களும் நானும் என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டு பிள்ளைகளு ஆம்பளை பயிலுவ இந்த குரூப் ஒரு 7-8 பேரா சேர்ந்து சுத்துறான், ஓகே. ஆனா தனியா யார் கூடயாவது டேடி மம்மி நான் என்ன பண்றேன், நைட் குரூப் ஸ்டடி பண்றேன், என் ஃப்ரெண்டு வீட்டில் போய் தனியா படிக்க போறேன், விடாதீங்க. அது படிப்பு மட்டும் கிடையாது, ஆன்மீகமாகட்டும். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரேயர் பண்றோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேர் மட்டும் அப்படின்னு என்ன பண்ணாதீங்க. அப்படி ரெண்டு பேரும் ஆரம்பிக்கிறது தான் 2 7 ஆகும், 7 10 ஆகும், 10 20 ஆகும். இப்போ ஓப்பனாக என்ன பண்ணுறானுங்க, Gay boys நம்மெல்லாம் ஒன்று சேருவோன்னு இந்த ஓலா ஊபர் எங்கே இருக்குது, நம்ம வண்டி புக் பண்ண பிறகு காட்டும் இல்லையா, இந்த இடத்துல இத்தனை ஆட்டோ நிற்கிது, இத்தனை ஸ்கூட்டி நிற்கிது, பைக் நிற்கிதுன்னு. அந்த மாதிரி Gay boys இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி ஆப்பு. அதுக்கு விளம்பரமே என்ன பண்றாங்க, அரசாங்க அனுமதியோட விளம்பரம் ஓடுது. எங்க போய் கொண்டிருக்கிறது இந்த உலகம்? அவங்களுக்கு தப்பாவே தெரியாதுங்க. திரும்ப அவனை போட்டு நீங்க அடிக்கிறது, அவனை வந்து துன்புறுத்துறது. ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்னு சொல்றான், அவனை பிடிச்சி போட்டு ஏலே அந்த பிள்ளைய நீ லவ் பண்ணக்கூடாதுன்னா விட்டுருவானா? அப்போ இது சரி, அப்படியே ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்னாலும் அந்த பிள்ளைக்கு குடும்பம், சமுதாயம், என் சித்தப்பா ஒரு மாதிரி பார்ப்பாரு, மாமா ஒரு மாதிரி பார்ப்பாரு, ஒரு பைக்கில் ஏறி போனாலும் இப்படியெல்லாம் இருக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை பையில என்ன பண்றான், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியாது. ஆம்பளை பையன் கூட அவன் ஃப்ரெண்டு கூட இப்ப பழகுறதுக்கு அப்பனும் ஆத்தாலும் என்ன பண்றாங்க, டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ பெற்றோர்களாகிய நீங்களும் நானும் தான் என்ன பண்ணணும், மிக மிக குறிப்பா ஆம்பளை பயிலுவ, பொம்பளை பிள்ளைகளும் அவங்களும் பொம்பளைங்க பெண்கள் பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? ஆண்கள் ஆண்கள் என்ன பண்றாங்க. இன்னொரு ஒரு பெரிய இந்த மாதிரி ஆப்புகள் இது மூலமா, அது என்னோட அனுபவத்திலிருந்து நான் ஒரு இடத்துல, அது நம்ம சேனல் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். நான் அதை வச்சு நான் என்ன பண்றேன், அடுத்த வீடியோ இது ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு திருட்டு வேலையே நடக்குது இந்த Gay boys group. அதில் மாற்றவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா சின்ன பசங்க கிடையாது, எல்லாம் அபோவ் 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க. அதை அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி லேவியராகமம் 18:22. சரி, இந்த வீடியோ இது போதும். பைபிள் வசனம் ஒரு 2-3 எடுத்து வச்சேன். அடுத்த வீடியோக்கெல்லாம் என்ன பண்ணுறேன், திருச்சபை எந்த மாதிரி சபைகளுக்கு நம்ம பிள்ளைகளை அனுப்பணும், அனுப்பக்கூடாது, எந்த மாதிரி நபர்கள் நடத்தக்கூடிய ஆராதனைகளுக்கு, அப்படி சர்ச்சுக்கு தான் என் பையன் போகிறான், சர்ச்சுன்ற பேரில் இருக்கிற ஹோட்டலில் நடக்குது, இல்லை தனி மனிதனாகிய என்னோட வாழ்க்கை முறையை வச்சும் உங்கள் பசங்க என் பசங்க கேக் பாய்ஸாக மாறுவாங்க, ஓரின சேர்க்கையாளர்களாக மாறுவாங்க. அந்த அனுபவத்தையும் நான் என்ன பண்ணுறேன், நான் பேசுகிறது எல்லாமே என் வாழ்க்கையில். இப்போ எப்படி நான் பெரம்பூர் ஸ்டேஷனில் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பொம்பளை பிள்ளைக்காக அந்த பிள்ளைய ஒருத்தன் அவன் கணவன் கொடுமைப்படுத்தினான்னு அவனை போய் அடிச்சுப்புட்டு ஸ்டேஷனில் உட்காந்துட்டு வந்தனோ, அந்த மாதிரி அனுபவத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். எதுவுமே என்ன சொல்லுவாங்க, இந்த தியரியாக நான் சொல்லலை, நான் பேசுகிறது எல்லாமே ப்ராக்டிக்கல். அதனால் இனி வரக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து என்ன பண்ணுறேன், இந்த ஓரின சேர்க்கையை பற்றி பெற்றோர்களுக்கு முதல்ல விழிப்புணர்வு கொடுப்போம். எந்த மாதிரி சபைகள், திருச்சபைகளுக்கு நீங்கள் உங்கள் பெற்றோர் பசங்களை அனுப்பணும் அப்படின்றத என்ன பண்ணுவோம், நம்ம பேசிப்போம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் பெற்றோர்கள், நம்மளுக்குள்ள நம்ம என்ன பண்ணிப்போம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல போடுங்க. என்னோட அனுபவத்திலிருந்து நான் திரும்ப சொல்கிறேன், தியரி கிடையாது, நான் என் வாழ்க்கையில் பார்த்த எல்லா ப்ராக்டிக்கல்லாம் உங்களுக்கு அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன்.